டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 99942441111 and 999421166.
நம்ம கொஞ்சம் கிட்ட போயிடலாமா?
நம்ம கதவுல ஏமா இருமா, கதவுல போறதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணிடணும். ஏன் எல்லாரும் சீக்கிரம் அதை அதை திரும்பி நில்லு, திரும்பி நின்று நான் சொல்றது மட்டும் கேட்கணும். எதுக்குன்னு? எதுக்குன்னா நமக்காக ராணுவம் ஊர் இல்ல, நமக்காக ராணுவ வீரர்கள் வந்து அந்த போர்ல நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க ரொம்ப அறிவாளித்தனமா நம்மளை எதிர்க்கணும்னு நினைக்கிற
நம்ம எதிர்க்கணும்னு நினைக்கிற ஒரு சில நாட
ஒரு சில நாட நமக்காக அவங்க அங்க சமாளிச்சு இருக்காங்க.
நமக்காக அவங்க சமாளிச்சுட்டு இருக்காங்க.
இன்னைக்கு நம்ம இங்க இருக்கோம்னா,
இன்னைக்கு நம்ம இங்க இருக்கோம்னா,
நம்ம அதுதான் இன்னைக்கு நம்ம இங்க இருக்கோம்னா, அவங்க அங்க தண்டை பூச்சினால்தான்.
இன்னைக்கு நம்ம அவங்க அங்க சண்டை பிடிச்சிருந்தாங்க.
ஆமா, இப்ப அவங்க சல்யூட் வச்சு ஒண்ணு சொல்லிடலாமா?
சொல்லிடலாமே.
சல்யூட் முடிஞ்ச எல்லாம் சல்யூட் போடுங்க. நான் சொல்றது அப்படியே சொல்லு. Saluting the spirit of our heroes. One more time, saluting the spirit of our heroes. இப்ப கதவுல போலாமா? அதே சீன் பாத்துருமோ? இப்ப இந்த காப்பி குடிக்க விட மாட்டாங்க. யாரோ வந்து என்னதான் பண்ணுறாங்க. யார் இவங்க? கேட்டுருவோம். யாரு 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 அட யாரு சாமி நீங்க? அட யாரு சாமி நீங்க? எதுக்கு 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 வந்தீங்க? ஏப்பா இங்க எதுக்கு வந்தீங்க? ஓ, உங்களுக்கு இன்னும் ஞாபகம் வருதுப்பா. சிரிக்க வைக்க சிந்திக்க வைக்க கதை சொல்ல வந்திருக்கோம் சாமி, அட கதை சொல்ல வந்திருக்கோம் சாமி. என் உடன் பிறப்ப.
நீயும் உடன்பிறப்பு தான், ரத்தத்திலும் ரத்தம் தான்.
ஆமா ஆமா.
நம்ம இப்ப எதுக்கு வந்துருக்கோம் தெரியுமா?
என்ன மாநிலம்?
ஏமா மாலினியான்.
என்ன
ஏமா மாலியான்ல பள்ளியில எல்லாரும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவரு மட்டும் சந்தோஷமா கேக் வெட்டி கொண்டாட முடியுமா? அத நினைவுல வச்சுதான் நம்ம ஏமா மாலினி ஹால் இருக்குல்ல, அங்க ரத்த தான முகாம் நடத்த போறாருப்பா.
ரத்ததான முகாமா?
ஆமா, இது அங்க மட்டும் கிடையாது, மொத்தம் 82 மாவட்டங்கள். எப்படி?
82 மாவட்டங்களா?
சரிப்பா, இப்போ நம்ம இதுக்கு வந்து நம்ம புரிஞ்சிச்சு. இப்ப இருக்கிற எல்லாருக்குமே புரியணும்ல.
ஆமா.
அப்ப என்ன பண்றோம், நம்ம இதுக்கு பேசி காட்டி பழக்கம். கல்லூரி தொடங்கி இது ரெண்டாவது ஆண்டு, ரெண்டாவது பருவம், முதல் நாள். இந்த நாளே எதுக்கு நீங்க உறுதிமொழியில எடுக்கிறீங்க?
Jai Jai.
Of our heroes, of our heroes, saluting the spirit, saluting the spirit of our heroes, of our heroes. Down.